இல்ல, இப்ப நான் என்ன
ஆனா திமுகவா ஒரு அதிமுகவா? சரி, சொல்லு, பிரிச்சு பேசுவோம்.
கேக்குறேன், எங்க சித்தப்பா எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து உங்க மாணவரணி சார்புல வந்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துறீங்க.
ம்
நாங்க bjp ஆதரிக்கிறோம், கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்றதுக்காக நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்க.
ம் ம்
ஏன் இந்த செம்மணி படுகொலை பண்ண வேண்டியதானே?
செம்மணி படுகொலை பண்ணல
நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது டெசோவா கூப்பிடுறீங்க, இப்ப கூப்பிட மாட்டீங்களே.
தம்பி
இல்லை தம்பி, எங்களுக்கு எங்கள் வீட்டில் யாருன்னா கைது பண்ணிட்டா மட்டும் நாடே ஸ்தம்பிச்சு போகிற மாதிரி ரோட்டில் மறியல் அங்கங்கே அணி அணியாக திரண்டு யாருன்னா வரணும், இடி வரணும், ஐயையோ கொள்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கணும்.
ஈடி கீடி வரணும்.
என்ன அப்படி எதனா பண்ணால் மட்டும் நான் மக்களை எல்லாம் ரோட்டுக்கு வரணும்னு நினைப்பேன். அதுக்கு தான் நாங்கள் இருக்கிறோம் அதிகாரத்தில். அதுக்கு பேர் தான் திமுக.
தம்பி இன்னொரு விஷயம் கவனிச்சியா நீ?
நீங்கள் என்ன போய்
அப்பா சித்தப்பா
இது தம்பி ரொம்ப ஓவரா இருக்குது, நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
கரெக்டா இருக்கு. இல்ல இல்ல இல்ல, இதுக்கு ஒரு முடிவு.
சீரியஸான விஷயம் பேசவும் சிரிக்க வேண்டியதாக போச்சு. இந்த செம்மணி விடயத்துக்காக திமுக இறங்கி இந்த விஷயத்தை போராடி இருக்கணும்.
பண்ணணும்.
நான் என் குடும்பத்தில் யாருன்னா கைது பண்றப்ப மட்டும்தான் நாடே கொந்தளிக்கிற மாதிரி போராட்டம் நடத்தணும்னு நாங்கள் வேண்டிக்கின்னு வந்துட்டோம். இந்த மாதிரியான இனம் மொழி நலன் அப்படின்னா வந்துச்சுனாக்கா பண்ணவே மாட்டோம்.
ஓ,
கம்யூனிஸ்ட் கட்சியில அச்சுதானந்தன் ஒருத்தர் இருக்கிறார்.
இறந்துட்டார்.
இறந்துட்டப்ப 102 வயசு, 155 கிலோமீட்டர் 22 மணி நேரம் மாபெரும் பயணம். அந்த கூட்டத்தை
இல்ல இல்ல, 24 மணி நேரத்தை தாண்டி ஊர்வலம் வந்துச்சு.
போயிட்டே இருந்தது. அந்த மண்ணுக்கும் அந்த மக்களுக்கும் ஒரு மார்க்சிஸ்டா இருந்துட்டு இனம் மொழி அப்படின்றதுல விட்டு கொடுக்காம அரசியல் பண்ணார் கடைசி வரைக்கும். ஒரு இன வெறியன்னு கூட சொல்லுவாங்க அவர்.
அதான் அம்மனே, அதுதான் இப்ப அவருடைய மரணத்துல
அந்த அந்த எண்ணம் இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு வரலங்கிறது வேற. ஆனா இங்க இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு இல்லையே.
இல்ல நமக்கு இருக்கிற
நீங்க தான் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டீங்களே, 25 கோடி கொடுத்து கம்யூனிஸ்ட.
கம்யூனிஸ்ட விட்டுருங்க, அது கம்யூனிஸ்ட், அது இங்க இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியில கோபாலபுரம் கம்யூனிஸ்ட் கட்சி.
நீங்க திமுக தான் வாங்கிட்டீங்களே.
அதானே இப்ப நமக்கு என்னன்னா,
நான் சொல்ல வர்றது முதலமைச்சர் செம்மணிக்காக ஏன் வரலன்னா அந்த அதான் அச்சுதானந்தன் மாதிரி மொழி உணர்வு உள்ள ஒரு நபராக இங்க இருந்திருக்கணும் முதலமைச்சர் நான் சொல்ல வரேன்.
நீங்க முதலமைச்சரை சொல்றீங்க ஐயா, மதிப்புக்குரிய அச்சுதானந்தனுடைய மரணம் நிகழ்ந்த போது நமக்கெல்லாம் ஏற்பட்ட, எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அச்சுதானந்தன் மாதிரி ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் இங்க இல்லையே, சுத்தமா மொழி உணர்வு இல்லாத, சுத்தமா இன உணர்வு இல்லாத, அதையெல்லாம் புறக்கணிக்கிற கம்யூனிஸ்ட்.
ஆமா. ம் ம் தமிழ்நாட்டில் இல்லை. ம் ம் சரி தம்பி.